வணக்கம், நான் சோலை பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குணமானவரோட வீடியோ பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன விஷயத்துக்காக வந்தார், என்ன ப்ராப்ளத்துக்காக வந்தார், எவ்வளோ நாளில் சரியாச்சுன்றதை அவரே தெளிவாக சொல்லுவார். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள்.
வணக்கம், என் பெயர் சரவணகுமார். நான் மதுரையில் இருக்கேன். கடந்த ஒரு 7 மாதமாக எனக்கு ரொம்ப கைவலி வந்து, வலது கை வலி வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. என்னால் அடிக்கடி நான் ட்ராவல் பண்ணுவேன், அதுவும் பண்ண முடியலை. இப்போ சில பிரச்சனைகள்லாம் இருந்தது. நான் Healer solai அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. நான் வந்து அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். கரெக்டாக 3 மாதத்தில் நான் என்ன காரணத்துக்காக வந்தேனோ அது வந்து நல்லா குணமாயிருச்சு. அவர் சொன்னபடி உணவு முறைகள், யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் அவர் சொன்ன டயத்துக்கு எந்திரிச்சு அதை ஃபாலோ பண்ணதுனால இன்றைக்கி நான் முழு ஆரோக்கியத்தோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னை வீட்லேயும் அவங்களுக்கும் இருந்த ப்ராப்ளம் 5 வருஷமாக இருந்தது. அந்த ப்ராப்ளம் அதை மூணே மூணு தடவை ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து அதை சரி பண்ணி கொடுத்துருக்காரு. எங்கள் குடும்பமே இப்போ அவர்கிட்ட நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து என்னோடய உடல்நிலை, வாழ்க்கை முறை எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு ஹீலர் அவர்கள் சோலைராஜன் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.